உறுப்பினர் E R Eswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் கொச்சின் நெடுஞ்சாலையில் கோவை மாநகரத்தை ஒட்டியுள்ள பகுதி L&tbypass. போக்குவரத்து நெரிசலை போக்க L&tbypass விரிவாக்கம் தேவைப்படுகிறது. அங்கே நிலம் எடுக்க வேண்டிய அவசியமில்லை, நிலம் இருக்கிறது. L&T நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை ஒப்பந்தம் வைத்திருக்கிறது என்று அறிகின்றோம். இருந்தாலும் கூட இப்போது இந்த பணியை ஆரம்பித்தால்தான் இருபத்தெட்டிலே பயன்பாட்டுக்கு வரும். அந்த ஒரு நிபந்தனையை சொல்லி இந்த பணிகளை இந்த ஆண்டே தொடங்குவதற்கு அமைச்சர் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த தென்பகுதியில் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிற kongu மண்டலத்திற்கு பெரும்பான்மையான இந்த L&T சாலை என்பதை பல சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலும் சரி நேரடியாகவும் பழைய நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர் குறிப்பிடுகிற சாலை பல பேர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நேற்றைய முந்தைய தினம் கூட நம்முடைய முனைவர் பொள்ளாச்சி ஜெயராமன் கூட இதை இந்த கேள்வி தொடுத்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே L&Tக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அவர்கள் போட்ட சாலை அது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் என்ன அது பீரியட் இருக்குது. அதனால் அதில் வந்து ஏறத்தாழ ஆறு இடங்களில் வந்து டோல் வசூல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே தொடர்ந்து அந்த L&T சாலையை எங்களிடத்தில் மாநில நெடுஞ்சாலை ஒப்படைத்து விடுங்கள், நாங்கள் வந்து நான்கு வழி சாலையை ஆக்கிக் கொள்கிறோம் என்று பலமுறை கடிதம் எழுதிய அடிப்படையில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் L&Tயையும் நம்முடைய மாநில அரசாங்கத்தையும் இணைத்து நிதின் கட்கரி ஒரு கூட்டுக் கூட்டத்தை போட்டார்கள். அதற்கு பின்னால் தான் L&T அவர்கள் எங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க, நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் பணம் கொடுப்பதாக ஒன்றிய அரசாங்கம் ஒத்துக்கொண்டு அந்த கோப்பு ஒரு வார காலத்திற்கு முன்னால் எனக்கு வந்து நான் அதை அனுமதித்து நான் கை கையெழுத்து போட்டு அனுப்பினேன். இப்போ அந்த நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாயை வந்து இந்த வாரம் ஒன்றிய அரசாங்கம் அவரிடத்திலே கொடுத்து விட்டோம்னு சொன்னால் அதற்கு பின்னால் அந்த சாலையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். மாநில அரசாங்கம் ஒப்படைத்தால் நாங்கள் போடுவோம், இல்லைன்னா அவர்களே வலியுறுத்தி அந்த நான்கு வழி சாலை போடுவதற்கு அந்த அரசு முக்கியத்துவம் தரும்.
மாண்புமிகு
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.